காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஒரு குற்றச்சாட்டு எப்பவுமே இருக்கும். அதாவது காங்கிரஸ்ல வந்து பல அணிகள் இருக்கும், பல பிரிவுகளாக செயல்படுவாங்க அப்படிங்கிறது மாதிரி அது கண்கூடாக நாமும் பார்த்திருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இனி மாறுமா?
ஒன்று தெளிவாக புரிஞ்சுக்கங்க. மகாத்மா காந்தி காலத்துல கொள்கை அளவில் மகாத்மா காந்தி கூட அதற்கு பிறகு தலைவர் காமராஜர் இருந்தார். காமராஜருக்கும் ராஜாஜி அவர்களுக்கும் அன்று கருத்து வேறுபாடு இருந்தது. அது மாதிரி தொடர்ந்து இருக்கு. இது வந்து காங்கிரஸில் மட்டுமல்ல, மற்ற கட்சிகள் எடுத்துங்க. இன்னைக்கு தமிழகத்துல சர்வாதிகாரத்தில் நடக்கக்கூடிய ஒரு கட்சி அதிமுக. அந்த கட்சியில மாவட்டங்கள்ல நான் மக்களை நோக்கி கேட்கிறேன், பத்திரிகையாளர்களை உங்களை போன்றவர்களை கேட்கின்றேன், கோஷ்டி இல்லாமல் இருக்குதா? காங்கிரஸ்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் மிஞ்சி மிஞ்சிமா சத்தம் போட்டுக்குவாங்க, அங்க கொலையே நடக்கும். அப்படி இருந்தும் அந்த கட்சிகள் ஆட்சிக்கு வர முடிகிறது. ஏன் அதெல்லாம் விடுங்க. கேரளால காங்கிரஸ்ல தமிழகத்தை உள்ள விட பெரிய அளவு அணிகள் உள்ளன என்பது அனைவரும் அறிந்தது. அவர்கள் தொடர்ந்து ஆட்சிக்கு வருகின்றார்கள். அதனால அணிகள் என்பது இது வந்து அணிகளை வைத்துக்கொண்டு நாம் வேலை செய்யாமல் இருப்பதற்கு ஒரு காரணமாக இருக்கக்கூடாது. தமிழகத்திலும் அணிகள் இருப்பது ஒரு நமக்கு உபயோகமாக போட்டி போட்டுக்கொண்டு ஒருவருக்கொருவர் ஆக்கப்பூர்வமான வகையிலே கட்சி பணி செய்ய வேண்டும். போட்டி என்பது தவறல்ல, பொறாமையும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து எதிர்ப்பு தான் தவறு. அதனால போட்டி, ஆக்கப்பூர்வமான போட்டி எல்லாருக்கும் நல்லது. சேர்ந்து நான் பார் நல்லா செய்யறேன் பார், நான் இந்த கூட்டம் போடுறேன், நீ இந்த கூட்டம் போட்டியா, இது மாதிரி போட்டி போட்டு செய்யறது ஆக்கப்பூர்வமான பணி. இதுல ஒன்றும் இது இருக்க முடியாது.